உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் சிம்மராசி நண்பர்களுக்கு. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 3 தசமஸ்தானம், 10ஆம் இடத்துக்கு அதிபதி, 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் கோச்சாரத்தில் எப்படி இருக்க போகிறாரு அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பாதகாதிபதினு சொன்னால் இந்த சுக்கிரனை சொல்லுவாங்க. ஆனால் அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் தான் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு அசுப பலன்களை தருவார். 2ஆம் வீட்டு அதிபதி புதனும் சங்கடத்தை கொடுப்பார். ஆனால் அதே சுக்கிரன் தான் யோகாதிபதியும் கூட, 10ஆம் வீட்டு அதிபதி. அந்த யோகாதிபதி 3ஆம் இடத்துல போய் மறையிறாரே. 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். என்னைக்கு பயிற்சி ஆகிறார்னா செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை துலாம் ராசியில் இருக்க போகிறாரு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியா அப்படின்னு கேட்டால் ஆமாம், சூப்பரான டைம் உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை கண்டறிந்து அதற்கு உண்டான தீர்வை தரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் நம்ம சுக்கிர பயிற்சிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகங்களிலும் குரு, சனி, ராகு, கேது தான் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறோம், நல்லதை கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இவர்களை காட்டிலும் செவ்வாயும் சுக்கிரனும் தான் முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டால், களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய நண்பர்கள் யார், உன்னுடைய நண்பரை சொல், உன்னுடைய கேரக்டரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமையணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் அமையணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா எப்பேற்பட்ட பார்ட்னர்ஷிப் வச்சாலும் அவங்களால பார்ட்னர்ஸ் ஜெயிப்பாங்களே தவிர உங்களால் ஜெயிக்க முடியாது. அப்பேற்பட்ட அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருந்தார். 2ஆம் இடம் கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சஸ்தானம். அந்த இடத்துக்கு குருவின் பார்வை இருந்ததுனால நீச்ச பங்கமாகி இருந்தார். அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு பயிற்சி ஆவதன் மூலமாக அலுவல் ரீதியாக, குடும்ப ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி, தோல்விகள் விலகி வெற்றியை தரக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் அமைய போகிறார். ஐந்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால் வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால் குழந்தைகள் வெற்றி அடைவார்கள். குழந்தைகள் படிப்பில் ஆர்வத்தை செலுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களால் லாபம் ஏற்படுறதுக்கு, ஏன்னா ஐந்தாம் இடம் உடன் பிறந்தோர் இடம். அந்த உடன் பிறந்தோருக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களால் அவர்களுக்கு ஆதாயம், அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு சுக்கிரன். ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். அந்த தந்தை ஸ்தானத்துக்கு சனியின் பார்வை இருந்ததுனால கடந்த சில மாதங்களாக தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருந்தது. இப்போ சுக்கிர பார்வை வந்துறதுனால உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் தந்தை ஸ்தானத்தில் எதிரிகளாக செயல்பட்டவர்கள் இப்பொழுது அடங்கி இருப்பார்கள். அவர்கள் செய்த தவறுகளை மனசு உணர்ந்து, மனதில் உணர்ந்து அந்த தவறுக்கு பிராயசித்தம் தேடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதி சுக்கிரன், 10ஆம் வீட்டு அதிபதி கர்மாதிபதி சுக்கிரன், தசமஸ்தானாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு வேலை கிடைச்சி நீங்கள் வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குவீங்க, இல்லை வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. இந்த ஷிஃப்டிங்கோ டிரான்ஸ்ஃபரோ உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதனால் நன்மைகள் ஏற்படும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் நீங்கள் வந்து களத்திரக்காரகன் தானே சுக்கிரன் சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வீட்டை மாற்றுறதை பற்றியும் வேலையை பற்றியும் சொல்கிறீங்க அப்படின்னா, 10ஆம் வீட்டு அதிபதி 3ல் போய் மறையிறது விசேஷம். அதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாக வெற்றிகள் கிடைக்கும்னு சொன்னேன். அப்போ எங்களுக்கு 7ஆம் வீட்டு களத்திரக்காரகன்னா சுக்கிரன் வந்து திருமணம், நண்பர்கள், இவர்கள்லாம் எங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்களா பிரச்சனை பண்ண மாட்டாங்களான்னா, இப்போ 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்தில் களத்திர ஸ்தானாதிபதி சனி வக்கரகதியில் இருக்கார். இதனால் உங்களுக்கு கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள் விஷயத்திலோ மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே இந்த பிரச்சனை முடியும் போது, ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு ஒரு எண்ட் இருக்கும்ல, அந்த பிரச்சனை முடியும் பொழுது உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். எப்பேற்பட்ட பெரிய பெரிய தலைவர்களே உங்களுக்கு எதிரில் வந்து நின்னாலும் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆற்றல் இந்த 25 நாளில் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைவார்.
அதே சமயம் தசமஸ்தானத்தில் குரு இருக்கார். பத்தில் குரு பதவி மாற்றம், பதவி ஏற்றம்னு சொல்லுவாங்க. இந்த 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பதவியில் ஒரு உயர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவியில் உயர்வு மட்டும் இல்லைங்க, 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால, 4ஆம் இடம் அவன் குரு பார்க்கறதுனால சுக்கிரனுக்கு 2ஆம் இடம், அதாவது 3ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால குடும்பத்துக்கு தேவையான நல்ல வீட்டை வாங்குவதற்கோ அல்ல நல்ல வீட்டுக்கு குடி போகிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் எந்த இடத்துல விட்டு கொடுக்கணுங்கிறதுக்கு இருக்குது. அதை மட்டும் யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 26 நாட்கள் கணக்கு வருது. 25லேருந்து 26 நாள். இந்த 26 நாளில் கலைத்துறை நண்பர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். கலைத்துறையில் ஒரு சின்ன சலசலப்பு வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. சில தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக சலசலப்பு வரும். அதற்கு அரசாங்க ஈடுபாடுகள், அரசாங்கம் அதற்கு ஒரு குட்டு வைப்பாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கலைத்துறை நண்பர்கள் எனக்கு என்ன, நான் எனக்கு மைக் கிடைச்சா என்ன வேணால் பேசலாம்னு சொல்லிட்டு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பேசக்கூடாது. பேச்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வார்த்தை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெண்களாக குடும்ப தலைவிகளாக இருந்தால் கடந்த ஒரு மாதம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டால் அதுவும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலையும் மனோதைரியத்தையும் உங்கள் ராசிநாதன் சூரியனும் தசமஸ்தானத்தில் இருக்கிற குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதன் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகள், காரிய வெற்றி, தொழில் அமைவது, புதிய தொழில் ஆரம்பிப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல எந்த ஒரு விஷயம் எடுத்து நீங்கள் வச்சாலும், முதல் படி எடுத்து வச்சாலும் அதற்கு உறுதுணையாக இருப்பது எதிர்பாலின நண்பர்கள் மட்டுமே. உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர், நீங்கள் ஆணாக இருந்தால் ஒரு பெண், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண், உங்களுக்கு பின்பலமாக இருந்து செயல்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில வெற்றிகள் தாமதமாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தாமதம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிராயஷ்சித்தம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமான்னா தனியாக இருக்கிற முருகன் இல்லை, முருகன் தம்பதி சமேதராக இந்த பக்கம் வள்ளி, இந்த பக்கம் தேவசேனா, இரண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்தை, அதாவது அந்த தெய்வத்தை வணங்கி வாருங்கள், முருகனை வணங்கி வாருங்கள். அதாவது முருகனை தன்னுடைய சக பத்தினிகளுடன் இருக்கக்கூடிய இடத்துல அவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனும் ஆசைப்படும் நண்பர்கள், நேயர்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சென்னையில் இருக்கேன். வெளியூரில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு அந்த WhatsApp direct appointment WhatsApp number கொடுத்துருக்கேன். அதன் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட்டு தொழில் விருத்தி ஏற்பட வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஏற்கனவே சொன்னது போல், இதை தவிர நீங்கள் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.